ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேலை செய்கிற வீட்டில் ஒரு 2 வகையாக பார்ட்டி கொண்டாடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து எப்படின்னா வார வாரம் கொண்டாடுறது, அதோட வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்குறது. இன்னொன்று வந்து மாதத்துக்கு ஒருக்கா கொண்டாடுவாங்க, அதோட வீடியோ வந்து நான் கூடிய சீக்கிரம் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நாளைக்கு பார்ட்டினா நைட்லேருந்து எனக்கு வேலை ஸ்டார்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபங்க்ஷன்னா ஒரு சில வீட்டில் வந்து கேக்கோ இல்லை சாக்லேட்டோ எதுவாக இருந்தாலுமே கடையில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஆனால் நான் வேலை செய்கிற வீட்டில் எல்லாமே என்னோடய ஓனருடைய பொண்ணே செய்வாங்க, எதுவுமே கடையில் வாங்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குதுன்னா இதுக்கு பின்னாடி அவ்வளோ கஷ்டம் இருக்கும். அவங்களும் கஷ்டப்படுவாங்க, அவங்க கூட சேர்ந்து நானும் கஷ்டப்படுவேன். இது செய்கிறதுக்கு என்னென்ன வேணுமோ எடுத்து கொடுப்பேன். நம்ம அந்த சாக்லேட்டெல்லாம் வந்து ஹீட் பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து ஒரு இடத்துல உக்காந்துக்குவாங்க, அவங்க கேட்குறதெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு, அவங்க ஊற்றுறதெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு, அந்த கிச்சனை கழுவிட்டு நைட் நான் தூங்குறதுக்கே லேட் ஆகிடும் பார்த்துக்கோங்க. நைட்டு தூங்கிட்டு மறுநாள் காலைல எழுந்திரிச்சா காலையிலே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மேல் மாடியிலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து பெருக்கி துடைக்கணும். ஆல்ரெடி க்ளீனாகவே இருந்தால் கூட மறுபடியும் க்ளீன் பண்ணணும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு டிவி எல்லாம் இருக்கும், எல்லாமே வந்து தொடச்சி அழகாக ரெடி பளிச்சுன்னு ரெடி பண்ணி வச்சிடணும். வச்சுட்டு அப்புறம் வந்து டீ, சாயா, காஃபி, அப்புறம் வந்து இங்கே வந்து கவ்வான்னு ஒன்று சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலு அரபு நாட்டை பொறுத்த வரைக்கும். அந்த கவ்வா, அப்புறம் வந்து அல்வா, சாக்லேட்டு, நைட்டு செஞ்ச சாக்லேட்டு, நட்ஸுங்க, அப்புறம் வந்து ஃப்ரூட்டு, இது எல்லாமே வந்து அழகாக ரெடி பண்ணி அந்த ஹாலில் வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே ஒரே மாதிரி இருக்கணும். அந்த பாத்திரம் ரெடி பண்ணி வைக்கிறோம் இல்லையா, அந்த பாத்திரம்லாம் ஒரே மாதிரி அழகாக க்ளீன் பண்ணி வைக்கணும். இது வந்து லேடிஸ்க்கு மட்டும்தான். இப்போ ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா ஒரு பில்டிங் குழந்தைங்களாம் போச்சு இல்லையா, அங்கே வந்து ஜென்ஸுங்க இங்கே எப்படி வச்சுருக்கிறனோ அதே மாதிரி சேமாக அங்கேயே எடுத்துன்னு போயிட்டு எல்லாமே வைக்கணும். டீ வச்சாலும் ரெண்டு இதில் வைக்கணும், இங்கே ஒன்று அங்கே ஒன்று. எது செஞ்சாலுமே ரெண்டு வகையாக செஞ்சு அங்கே எடுத்துன்னு போய் ஃபுல்லாக அடுக்கிட்டா ஜென்ஸுங்களாம் வந்து அங்கே சாப்பிடுவாங்க, லேடிஸுங்களாம் வந்து இங்கே சாப்பிடுவாங்க. இது வந்து முடிஞ்சிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் வந்து நைட்டு சாப்பாடு. இப்போ பார்க்குறீங்களா, இது வந்து சலாத்தான்னு சொல்லுவாங்க. ஒரு 5-6 வகையாக தழையை இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். முள்ளங்கி தழை நம்ம ஊரில் வந்து முள்ளங்கி தழை மட்டும்தான் இருக்குது, மற்றது எதுவுமே நம்ம ஊரில் இல்லை. ஆனால் இங்கெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவங்க வாங்கின்னு வருவாங்க. அந்த தழையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து தக்காளி, வெங்காயம் வேணால் கூட வெங்காயம் போடுவாங்க, அப்புறம் வந்து கியார் போடுவாங்க. இது எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்கி அது வந்து சலாத்தா வந்து ரெடி பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு வந்து நான் செய்கிறதில்ல, கிச்சனில் வந்து ஒரு அண்ணா செய்கிறாங்க, சமைக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வச்சுருக்காங்க. அந்த அண்ணா தான் இன்றைக்கி சாப்பாடு செஞ்சாங்க. இந்த சாப்பாடோட பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா கபோலின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். கபோலி தந்தூரி சிக்கனு. இதை வந்து ரெடி பண்ணி வந்து அந்த அண்ணா கொடுத்துருவாங்க. நான் போய்ட்டு அவங்க ரெடி பண்ணி வச்சுருவாங்க கிச்சனில், நான் போய்ட்டு அங்கேருந்து எடுத்துன்னு வந்துடுவேன். எடுத்துன்னு வந்து இங்கே வச்சிடுறேன்னா வச்சுட்டு ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜூஸ் வந்து ஒரு 2 வகையான ஜூஸ் வந்து அது நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பாத்திரம் எல்லாமே அவங்க சாப்பிட்றதுக்கு தட்டு, ஸ்பூனு இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த சலாத்தெல்லாம் அழகாக மூடி வச்சுருவேன். அப்புறம் வந்து சட்னி, தயிர். இப்போ வந்து தயிர் வந்து தனியாக வச்சுருப்பேன். அது இல்லாமல் இன்னொரு தயிர் வந்து எப்படின்னா, நம்ம மாதுளம்பழம் இருக்கு இல்லையா, அந்த மாதுளம்பழம்லாம் உரித்து போட்டு அந்த தயிர் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க வந்து சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க சாப்பிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து போட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றதுக்கு டைம் பார்த்திங்கன்னா இப்போ 1:30 ஆகுது ஃப்ரெண்ட்ஸ் டைமு. சாப்பிட்டதுக்கப்புறம் அப்படியே போய் கூட படுக்க மாட்டேன். சாப்பிட்டதுக்கப்புறமும் கொஞ்சம் வேலை இருக்கும். அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் போயிட்டு ஒரு பார்ட்டினா நான் தூங்குறது டைம் பார்த்திங்கன்னா இந்த ஊர் டைமுக்கே ஒரு 2 மணி 2:30 ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் டைம்லாம் விடிஞ்சிடும். இந்த வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார் இல்லை, காலை சாப்பாடு எப்படா மதியம் சாப்பிடுவேன், நைட் சாப்பாடு விடிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா ஒரு காமெடி. அந்த மாதிரி தான் வந்து இப்போ நான் சாப்பிடும் போது நம்ம ஊரில் விடிஞ்சு போயிடுச்சு. இதெல்லாம் சாப்பிட்டு நான் போய் படுப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி வந்து நான் வேலை செய்கிறேன் இல்லையா, அந்த வேலை வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். எவ்வளோ பாத்திரம் சேருது, எப்படி எடுத்து வந்து க்ளீன் பண்ணுறேன், அது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். Okay friends, bye.